Hi friends, நம்ம ஆனந்த ரெசிபியில் தஞ்சாவூர் ஸ்பெஷல் Ashoka Halwa செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்க்கலாம் வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்காக நம்ம வந்து பாசிப்பருப்பு ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன், நூறு கிராம் இருக்கும். ஜீனி நூறு கிராம், நெய் நூறு கிராம், ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம கோதுமை எடுத்து வச்சுருக்கோம், கோதுமை மாவு. நட்ஸு உங்களுக்கு தேவையானது எந்த எந்த நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் பாதாமும் முந்திரியும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம், ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இந்த பாசி பருப்பை நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். வறுபட்டுச்சு. நம்ம இதை அலசிட்டு ஒரு குக்கரில் வச்சு நாலு விசில் விட்டு எடுத்துக்குவோம். நம்ம நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். விசில் போட்டாச்சு. ஒரு நாலு விசில் விட்டு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா குழவா வெந்துருச்சு. ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கோதுமை மாவு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சோம், அதை நம்ம போட்டுக்கலாம். அதில் கட்டி இல்லாமல் நல்லா வறுத்துக்கோங்க.
நம்ம இந்த வேக வச்ச பாசிப்பருப்பை நம்ம அதில் கலந்துக்கலாம். ஸ்டேஜில் நம்ம ஜீனி போட்டுக்கலாம். நம்ம நூறு கிராம் ஜீனி எடுத்து வச்சுருக்கோம், நம்ம அதை போட்டுக்கலாம். சுகர் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். சுகர் இன்னும் வேணும்னா இன்னொரு நூ ஐம்பது கிராம் போட்டுக்கலாம் சேர்த்து. நான் ஃபுட் கலர் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு சிட்டிகை போட்டுக்கலாம். ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் இருக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அதில் நம்ம நெய் சேர்த்து சேர்த்து கிண்டிக்கலாம். இன்னும் ரெண்டு ஸ்பூன் நம்ம நெய் போட்டுக்கலாம். இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம பாதாம் முந்திரி, பாதாம் அப்படி நுணுக்கி வச்சுருக்கோம், முந்திரி வறுத்து வச்சுருக்கோம், நம்ம அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. தஞ்சாவூர் ஸ்பெஷல் Ashoka Halwa ரெடி ஆயிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சேவ் பண்ணிக்கலாம். இப்போ Ashoka Halwa ரெடி ஆயிடுச்சு. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க தஞ்சாவூர் Ashoka Halwa.